Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேரரசுகளின் காலம் குப்தர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அந்த லெசனும் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அந்த லெசனும் வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கல அப்படின்னா வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு லெசன்ஸ்லேயும் வந்து நான் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். குப்தர்கள் மட்டும் நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப வந்து ஸ்பெசிஃபிக்கான கொஷின்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சந்திரகுப்தர் உருவாக்கிய ஃபர்ஸ்ட் கொஷின் சாரி சந்திரகுப்தர் உருவாக்கிய தனது வம்சத்தின் ஆட்சி எத்தனை ஆண்டு காலம் நீடித்தது? இருநூறு ஆண்டுகள். அரசர்கள் பற்றி கூறும் கல்வெட்டுகள். ஓகேங்களா, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், பார்த்துக்கோங்க. சமுத்திரகுப்தர் வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு, முதலாம் சந்திரகுப்தர் மெக்ரலின் இரும்புத்தூண் கல்வெட்டு, இரண்டாம் சந்திரகுப்தர் உதயகிரி குகை, மதுரா பாறை, சஞ்சி பாறை கல்வெட்டுகள், ஸ்கந்தகுப்தர் வந்து பிதாரி தூண் கல்வெட்டு. குப்தர் பற்றி கூறும் செப்பேடுகள் வந்து பார்த்திங்கன்னா மதுபான் செப்பு பட்டயம், சோனாபட் செப்பு பட்டயம், களிமண் சாரி களிமண் முத்திரை, நலந்தா களிமண் முத்திரை. ஓகேங்களா. நாணயங்களின் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர்களின் வடிவம் எவருடையது? ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசை நிறுவிய இடம் மகதம். சமுத்திரகுப்தர் டேஷ் பக்தர் விஷ்ணு. கவிராஜா என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் காலத்தில் பரிசுகளை அனுப்பி காயாவில் ஒரு பௌத்த மடம் கட்ட அனுமதி கோரிய அரசர் ஸ்ரீ மேகவர்மன். விக்ரமாதித்யா என்று அறியப்பட்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். பாஹியான் எனும் சீன பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சியில் இந்தியா வந்தார்? இரண்டாம் சந்திரகுப்தர். சக்கராதித்யர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் குமாரகுப்தர். குமாரகுப்தர். ஹீனர்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற குப்த அரசர் ஸ்கந்தகுப்தர். கிராமாதித்யா என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் ஸ்கந்தகுப்தர். பாலாதித்யர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் முதலாம் நரசிம்மகுப்தர். அஸ்வமேத யாகம் நடத்திய குப்த அரசர்கள் சமுத்திரகுப்தர், முதலாம் குமரகுப்தர். கட்டுமான கோவில்களை முதன் முதலில் கட்டியவர் குப்தர்கள் திராவிடபாணி. அஷ்டதாயி என்ற நூலை எழுதியவர் பாணினி. மகாபாஷ்யம் பதஞ்சலி. சந்திர வியாகரணம் இலக்கண நூலது சந்திரஹோமியா. சகுந்தலம், மாளவி கங்கணிமித்ரம், விக்ரம ஊர்வசியம் இந்த நாடக நூல்களை எழுதியது காளிதாசர். சூரிய சித்தாந்தா ஆரியப்பட்டர். மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம் இந்த நூல்களை எழுதியவர் காளிதாசர். இது மூணு நாடக நூல்கள். பல்லவரசர் டேஷ் விஷ்ணுகோபன் சாரி பல்லவரசர் டேஷ் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். விஷ்ணுகோபன் அப்படிங்கிற பல்லவரசர் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ரு சுஸ்ருதர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ரிவிஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you.